அதானி தலைமையிலான adani enterprises நிறுவனம் adani wilmar லிமிடெட் நிறுவனத்தில் தனது கட்டுப்பாட்டில் இருக்கும் நாற்பத்தி நான்கு சதவீத பங்குகளை முழுமையாக விற்பனை செய்துவிட்டு மொத்தமாக வெளியேற உள்ளதாக திங்கட்கிழமை அறிவித்துள்ளது. இந்த வெளியேற்ற முடிவு இரண்டு கட்டங்களாக செயல்படுத்தப்படும் எனவும் அதானி குழுமம் தெரிவித்துள்ளது. இந்திய எஃப்எம்சிஜி மற்றும் சமையல் எண்ணெய் வர்த்தகத்தில் குறிப்பிடத்தக்க வர்த்தகத்தை அதானி வில்மார் வைத்துள்ளது. adani enterprises லிமிடெட் மற்றும் வில்மார் இன்டர்நேஷனல் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களின் கூட்டணி நிறுவனமான அதானி வில்மார் லிமிடெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் நிறுவப்பட்ட அதானி வில்மார் நிறுவனம் இந்தியாவில் இருபத்தி மூன்று தொழிற்சாலைகளை கொண்டுள்ளது. இந்தியர்களுக்கு சமையலறை அன்றாட தேவைகளான சமையல் எண்ணெய், கோதுமை மாவு, அரிசி, பருப்பு மற்றும் சர்க்கரை ஆகியவற்றை விற்பனை செய்கிறது. இந்தியாவில் எஃப்எம்சிஜி பிரிவில் அதிகப்படியான வர்த்தக வாய்ப்புகள் இருந்தாலும் அதானி குழுமம் அடுத்தடுத்து எதிர்கொண்டு வரும் பிரச்சனைகளை குறைந்த வேகத்தில் வளர்ச்சியடையும் எஃப்எம்சிஜி பிரிவில் இருந்து வெளியேற முடிவு செய்துள்ளது. இந்த அறிவிப்பு அதானி முதலீட்டாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. அதானி குழுமத்தின் அறிவிப்பின்படி முதல் கட்டத்தில் அதானி என்டர்பிரைசஸின் முழுமையான துணை நிறுவனமான அதானி கமடிட்ஸ் எல்எல்பி வைத்திருக்கும் அதானி வில்மாரின் முப்பத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு சதவீதம் பங்குகள் வரை வில்மார் இன்டர்நேஷனலின் முழுமையான துணை நிறுவனமான லென்ஸ் பிடிஇ லிமிடெடுக்கு விற்பனை செய்யப்படும். இதற்கிடையில் இந்திய பங்குச்சந்தை விதிமுறைகளின்படி குறைந்தபட்ச பொது பங்கு வைத்திருப்பு தேவைகளை பூர்த்தி செய்ய adani enterprises அதானி வில்மாரில் தனது சுமார் பதிமூணு சதவீதம் பங்குகளை பொதுச்சந்தையில் விற்பனை செய்யும். இந்த வெளியேற்றம் மூலம் கிடைக்கும் நிதியை adani enterprises முக்கியமான அடிப்படை கட்டமைப்பு துறைகளில் முதலீட்டை செய்யும். விற்பனை மூலம் கிடைக்கும் பணத்தை முக்கியமாக எனர்ஜி மற்றும் பயன்பாடுகள், போக்குவரத்து மற்றும் தளவாடங்கள் மற்றும் பிற முக்கிய தொழில்துறை பிரிவுகளில் முதலீடு செய்து மேம்படுத்தும். இன்றைய வர்த்தக முடிவில் அதானி வில்மார் பங்குகளின் சந்தை மதிப்பு நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய். இதேபோல் adani enterprises பங்கு மதிப்பு ஏழு சதவீதம் உயர்ந்து இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாயாக உள்ளது. மேலும் அதானி வில்மாரில் அதானி தனது பங்குகளை வில்மார் நிறுவனத்திற்கு விற்பனை செய்கிறது. ஆனால் இந்தியாவில் இனி தனி நிறுவனமாக இயங்குமா அல்லது கூட்டணியை சேர்க்குமா என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது.